சங்கீதம் இருபத்தைந்து ஐந்து இல் உமது சத்தியத்தில் என்னை நடத்தி, என்னை போதிக்க, நீர் என் இரட்சகர் தேவன், என் நம்பிக்கை நாளெல்லாம் உம்மிலே இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. நம் வாழ்க்கையில் பல முடிவுகளை எடுக்க வேண்டும், சிறியதோ பெரியதோ. பல நேரங்களில் நாம் குழப்பத்தில் இருப்போம். எந்த பாதை சரி? என்ன செய்ய வேண்டும்? இந்த வசனம் நம்மை நினைவுபடுத்துகிறது. நாம் வழியறியாத போது வழியை அறிபவரிடம் நம்பிக்கையோடு செல்லலாம். தாவீது தேவனிடம் தினமும் வழிநடத்தும்படி ஜெபித்தார். ஏனெனில் உண்மையான நம்பிக்கை நம் அறிவிலும் பணத்திலும் வலிமையிலும் இல்லை, தேவனிடமே இருக்கிறது. ஒரு தந்தையின் கையை பிடித்து சாலையை கடக்கும் குழந்தையை நினைத்துப் பாருங்கள். அப்படியே நாம் தேவனின் கையை பிடித்தால் அவர் நம்மை பாதுகாப்பாக நடத்துவார். இன்று நீங்கள் எத்தகைய முடிவை சந்தித்தாலும் சற்று நிறுத்தி சொல்லுங்கள், கர்த்தாவே, என்னை நடத்தி, போதித்து, என் நம்பிக்கையாக இருங்கள். அவர் ஒருபோதும் உங்களை விட்டுவிடமாட்டார்.